போனா போன இடம் வந்தா வந்த இடம் எப்ப வருவாரு ஏய் <laughs> Kala woi, karungut raya gaya rama urungu wanda. Nesimila karungut raya, wada wala karungut raya. Kala woi, karungut di gaya rajimala. Kira wala nila, nara kucu dapamoyi gaya man kucu rajimala. Tupa di cala ta. Kala woi, karungut dekamnya கடன் சட்ட போட்டு சட்டம் போட்டு சட்டம் போட்டு நான் ஒரு கடமை

யோ எந்த சமராஜ் சவராஜ் மாட்ட <laughs> கடப்பாபா ஊர் உலகத்துல யாரா கடவாங்களே கடவாயிட்டம் பண்றதா

இன்னாண்ட கால்ல ஓடுமா அப்படி கேட்டா இந்தா போறோம் இல்லனா இல்ல போறோம் கேடுமா அந்தவனே கட்டாயில கேஸ் போடுறேனா கேஸ் போடு இவ 10000 சம்ப பண்ண கேத்துக்கு நானும் 10000 சம்ப பண்ண கேக்குறேன் அந்த 10000 அவன் நீ அந்த 10000 தாங்கு விட்டு போ. என்ன பாஸ்? ஆடு ஆடுலே ஆடுலே இல்ல இப்டிப் இல்ல சندوقல நான் வார்க்கிறேன் வார்க்கிறேன் நான்

நல்லா தான் நாயும் ஓய்வு தான் நல்லா தான் என்னான்றேன் நீ சொல்றது ஒரு வகையில நான் ஏத்துக்கிறேன் கடவுளுக்காக எல்லாம் திருவிழா பண்றாங்க எல்லாம் சேர்த்து ஒண்ணு

நீண்ட <laughs> உன்னால இல்ல தம்பி சொல்றான் யார் அக்கா தம்பி அங்க ஏச்சமன பண்ண பண்ண போறான் அவன் எங்க இற மாட்டான் ஆமா இல்லாது அவன் வெச்சிட்டு போட்டு போட்டு வெச்சுற வெச்சிட்டு போட்டு போட்டு வெச்சுற நீலாம் பாதியா தூக்கி முட்டு குடிச்சு குடிங்க யாருடா

என்ன என்னடா <wear> <protein and unlaw doubts>

你冬天的啥名？

வேக்கறேன் நீ ஆம்பள தானா சிங்க இப்போ லட்சம் குடுத்து சாவு ஓடு ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ இல்ல நீ உனக்கு ஜாலி இல்ல மோ நீ அடிமய டம்பிக்கு நான் பேசி நான் பேசிறான் உங்களுக்கு யா இப்போ நான் சொல்றேன் ஓ இல்லமா நான் ஒன்னு பாத்து மாரிமா ஐ மடி சொன்னா நீ அடிச்சியோ பொண்டாட்டி மேரேக்கி நீ சே மேமா அய்யோ நீ கைய அதுல ஒரு குட்டியா இருக்கு இல்ல அய்யோ காலையில அதுல ஒரு பொண்டாட்டி ஏறிக்கிட்டே இருக்கு பாத்தியா குளிங்கறியா மாமா ஏறிக்கிட்டு மாமா பா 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 பொண்டாட்டி பொண்டாட்டி மேரேக்கி அண்ணன் சொல்லல

கேரளா <gbinary> தன்னமான梅里 <worst> அடி ஆயா வந்துருச்சு பாத்தீங்க பாருமே டேவிட் நீ மட்டும் உட்கார்றாங்க ஊசியா கூட்டி கூட்டூட் இந்த மேல பாருங்களா கேசுட்ல கேவடியா நத்து ஆ அப்பனி தேவுடைய நானா டாப் கரெக்டா போ ஜடறுடு அண்ணா பாரு ரூபாய்க்கு டாப்ரமடி வர சோகம் ஆ மாய் நா வெளிய வந்திருக்கேன் நானா தோகதா மா நானா கடைல சமைக்க மாட்டேன் இந்த வால் வராது இதால आले வந்தான் எங்க லவர் டாப் கா மாட்டேதா ஆமா

ஒரு <laughs> <Ey, geschim payment. sianto> <ganges> <pu> <out> அடமா கோட ஒரு நடக்குது சார் எங்க போயிங்க ابو தூக்கு தரமா இருக்கு கிட்டே வந்து தென போ கால் போறானே போறா கிழுகு போய்ச்சிராம் சாப்பான பையன் தெரியாத எல்லாராட்டி பேராட்சி அவன் எந்த புண்ண வேட்டு એ નાયા તો એ નાયા ગયો એ વળી સનાય વરળ કુચી ટોપલું વચ્યો બેજ વળી રો પોસે હેચું આ દેમેર વચી ટે

रु कर आईले आखा वागले पेंडा